கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். இது ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம். நாம் தேவனுக்கு நம்முடைய மனதை திறந்து கொடுக்கிற பொழுது அவரும் நமக்கு இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். நாம் அவரிடத்தில் கீழ்ப்படிதல், நம்முடைய குறைவுகளை அவரிடத்தில் சொல்லி மனம் திரும்புகிற பொழுது ஆகிய ஒரு மனநிலையிலே வந்தால் அவரும் மன்னிப்பு, அன்பு மற்றும் தன்னுடைய உண்மையுடன் விரைந்து வந்து நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். இது ஒரு சுயநலமான ஒரு காரியம் அல்ல. நான் என்னை மட்டும் சரி செய்து கொள்ளுகிறேனோ என்பதல்ல. நாம் அவ்விதமாய் தேவனிடத்தில் நெருங்கி வருகிற பொழுது அவருடைய ஏராளமான நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, இரக்கத்தை நாம் காண முடியும். ஏன் தேவன் தான் இறங்கி வரணுமா? இந்த வேத வசனத்தை பார்க்கிற பொழுது அப்படிதான் நமக்கு தோன்றுகிறது அல்லவா? யோவான் 6:44 சொல்லுகிறது, என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பல சமயங்களிலே அவர் சூழ்நிலைகளையும் சிரமங்களை பயன்படுத்தி ஒரு சில நேரத்தில் அப் அண்ட் டவுன்ஸ் லைஃப்பில் வேறு மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தேவன் காரியங்களை வைத்து கூட அவரை நோக்கி பார்க்க அவருடைய அட்டென்ஷனை பிடிப்பதற்கு அவர் காரியங்களை வழி செய்கிறவராயிருக்கிறார். That may be a calling to come closer with God. தேவனிடத்தில் நெருங்கி வரும்படி தேவன் நமக்கு வழி செய்கிறவராயிருக்கிறார். நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்லை, தோல்விகள், இருளான சூழ்நிலைகள், தாழ்வான சூழ்நிலைகள், பாவ சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம தாழ்மையுடன் மனம் திரும்புகிற பொழுது தேவாதி தேவன் உங்களுக்கு உதவி செய்யும்படி உங்களுக்கு அருகாமையில் அவர் இறங்கி வருகிறவராயிருக்கிறார். ஆனால் ஒரு காரியம் இந்த காரியத்தில் நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில துன்பமோ தோல்வியோ வேதனைகளோ வருத்தமோ வியாதியோ உங்களை கர்த்தரை நோக்கி தேவனை நோக்கி இழுக்காம அவரிடத்திலிருந்து உங்களை விலக்கி வைக்க அனுமதித்தீர்கள் என்று சொன்னால் அது என்ன அவன் சொன்னான், நமக்கும் தேவனுக்கு இருக்கிற இடைவெளி அதிகமாகிற பொழுது சாத்தான் அதுக்கு தான் வெயிட் பண்ணுறான். When you are down, when you are sick, When you are not up to the mark, அப்போ நம்ம ஏசப்பா கிட்ட போகிறோமா இல்லை ஏசப்பா விட்டு தூர போகிறோமா நம்ம பிசாசு பார்த்துட்டே இருக்கிறான். அந்த சான்ஸை தான் அவன் பார்த்து நம்முடைய வழிகளிலும் வாழ்க்கையிலும் அவன் உள்ளே வருவதற்கு முயற்சி செய்வான். வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். இன்றைக்கு அதில் நம்ம மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்னுடைய சூழ்நிலைகளில் நான் தேவனிடத்தில் நெருங்கி வருகிறேனா, அல்லது என் சூழ்நிலையை வைத்து நான் தேவனிடத்திலிருந்து தூரமாய், நிறைய பேருக்கு அது தெரிகிறதே இல்லை, தேவனிடத்திலிருந்து தூரமாய் விலகி போகிற பொழுது பிசாசுக்கு நான் வழி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளிலே நாம் மிக கவனமாயிருப்போம். அவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் அவரிடத்தில் நெருங்கி வர தேவன் உதவி செய்வாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமான பிதாவே, எங்களை உம்மிடத்திலே அருகாமையிலே வைத்து கொள்ள விரும்புகிறவரே, எங்களுக்கு விடுதலையையும் ஜெயத்தையும் உண்டு பண்ணுகிற மகிமையான தேவனை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய கஷ்ட சூழ்நிலைகளில் நாங்கள் உம்மை விட்டு தூர போகாமல் உம்மை நெருங்கி வர நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய நாமத்தினாலே அந்தகார ஆவிகளை நாங்கள் மேற்கொள்ளவும், பிசாசு எங்களுடைய பாதங்களுக்கிலே போட்டு கர்த்தர் எங்களுக்கு ஜெயத்தை தந்தார் என்று கொண்டாடவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய கிருபையையும் தயவையும் உணரும்படி செய்வீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.